ஜெய் வாசவி வாராகி பள்ளி திருப்பள்ளி எழுச்சி. கிழக்கு வெளுத்தது கதிரவன் எழுந்தான், கிழக்கொண்டை சேவலும் கோவிற்று கேளார். வழக்கம காகமும் கதிரனை நோக்கி வரவுகள் பாடியே மகிழ்வதும் காண்பார். கொளித்திடும் வாரத்தி அலைகளின் மடிப்பில் குணை திசை கதிரவன் கிரணங்கள் பொழிந்தான். வெளுத்தெழு பூரணி வாராகி தாயே விம்மிதமே பள்ளி எழுந்தருளாயே. அம்மையே உன்றனின் ஆலய வாசல் அன்பர்கள் பொருந்திர நடந்து அடந்துளர் பாராய். தம்மரும் பசுக்களின் பாலினை கறக்க தகர குவளையுடன் சார்ந்தன போனார். செம்மையாய் வாசலில் கோலமும் போட தேன்மொழி மங்கையர் சூழ்ந்தனர் இங்கே. எம்மையும் எம்மையும் புறப்பதற்கேற்றுள்ள தேவி எம்மரசி பள்ளி எழுந்தருளாயே. இரவெல்லாம் பூசனை செய்திடும் அன்பர் இன்னுற கம்பேரை இடைஞ்சல் செய்தாரோ. வருகனை காவென இருவலை பேற்று வலிந்தே நீ சென்றதால் களைப்படைந்தாயோ. சுருதிகள் சேர்ந்திட மேள தாளங்கள் தொம்ப தும் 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 என ஒலித்திடல் கேளா. வருதியம் தாயெழில் வார்த்தாளி அம்மே வராகமுகி பள்ளி எழுந்தருள்வாயே. கிரிச்சக்கர ரதம் வாசலில் ஆனை கேட்டிட வந்தெதிர் பார்த்துணு பார்த்துளதம்மா. மறுப்புடை கரியரி புவி புலிபரி மகிடம் வாகன வரிசைகள் வாசலில் அம்மா. நிறுத்தங்கள் ஆடிடும் யோகினி கூட்டம் நின்றனின் வாசலில் காத்து நிற்கின்றார். சிரித்தே நீ எழுந்திரு வாராகி தாயே தெய்வத்தமே பள்ளி எழுந்தருளாயே. தாமரை மொட்டுகளே தங்கிய வண்டே தான் வெளி வந்தவன் யாழ் பாடுதல் கேளா. மாமரை ஓதிய மறையவர் வந்தார் வான் தமிழ் பாடிய வந்துள்ளார். பானார் நேமமாய் பூசனை செய்திட வேண்டி நிற்கிறார் பூசகர் வாயிலில் ஓரம். தாமதம் ஏனினி தண்டநாதனி சத்தியமே பள்ளி எழுந்தருளாயே.